ஒரு சஹாபி என்று வந்துவிட்டால் அவருடைய யோக்கியாம்சத்தை தோண்டி துருவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் நம்பகத்தன்மை உள்ளவர்கள் என்று குர்ஆனும் முடிவெடுத்து விட்டது, ஹதீஸும் முடிவெடுத்து விட்டது. முடிஞ்சு போச்சு. இந்த ஏர்போர்ட்டுக்கு போயிருப்பீங்க, எல்லாருக்கும் செக்கிங் உண்டு. ஆனால் அந்த செக்கிங் இல்லாம அரசு உயர்மட்ட அதிகாரிகள் தனி சிறப்பு வழியில போவாங்க பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே செக்கிங் முடிஞ்சு போச்சு, அவர்கள் கிளீன் சீட் கொடுக்கப்பட்டவர்கள். அப்படித்தான் ஸஹாபாக்கள் கிளீன் சீட் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்களில் பொய் இருக்காது, பொய் இருக்காது. அப்படித்தான் காலம் காலமாக 1400 ஆண்டுகளாக எல்லா மட்டத்திலும் உள்ள முஸ்லிம்கள் நம்பிக்கொண்டே வருகிறார்கள். இன்னைக்கு புதுசா வந்துகிட்டு அவங்க தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்களா, அவங்க புறம் பேசியிருக்க மாட்டாங்களா, அவங்க சொல்றதை எப்படி ஏத்துக்கிறது, அவங்க எல்லாம் ஆதாரம் கிடையாது, குர்ஆன் ஹதீஸ் மட்டும் தான் அப்படின்னா அதே குர்ஆன் ஹதீஸ் தான் சொல்லுது, அவங்கள ஏத்துக்க.